ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு இரண்டு இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று அரங்கர் அன்னதான கூடம், ரெட் ஹில்ஸ், மோகன் கார்டன் சிக்னல், கொரட்டூர் பேருந்து நிலையம், நிக்கோலா பயிற்சி பள்ளி, காது கேளாதோர் பள்ளி, அண்ணா நகர், விவேகானந்தா பள்ளி, பெரம்பூர் ஆகிய பகுதிகளில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜை செய்து தயாரித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இருபத்தைந்து கிலோ பிரிஞ்சி சாதம், முப்பத்தைந்து கிலோ சாம்பார் சாதம், ஐந்து கிலோ ரசம் சாதம், பத்து கிலோ அருட்கஞ்சி ஆகியவை சுமார் எண்ணூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு தி ஜெயராஜன் ஒன்பது நான்கு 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 ஒன்று ஏழு ஐந்து ஆறு இரண்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.